பாமக கட்சியில் எவ்வளோ பெரிய மோதல் போக்கு போயிட்டு நீங்களே பார்த்துருப்பீங்க. கட்சி ரெண்டா உடைய வாய்ப்பு உள்ளது அப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க. இந்த மோதல் எப்படி நான் பார்க்குறீங்க?
வெளிப்படையாக தன்னுடைய மகன் எப்படி நடந்துகிட்டாரு, எப்படி பிஜேபி கூட்டணிக்காக என் காலை பிடித்து கெஞ்சினாரு, அவர் மீது இருந்த ஒட்டுமொத்த இமேஜையும் டோட்டலா உடைச்சு ஸ்பாயில் பண்ணி முடிச்சுட்டாரு பெரியவர். இப்ப இந்த பிளவுக்கு காரணமா அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன? பிஜேபிக்கு கூட்டிட்டு போனாரு, அதிமுக கூட வச்சிருந்திருக்கலாம், இந்த மாதிரி ஸ்பாயில் பண்ணிட்டாருன்னாரு. அன்னைக்கு இதெல்லாம் சொல்லும் போது ஐயா கூட தானே இருந்தாங்க.
ராமதாஸ் அவர் என்ன சொல்றாருன்னா, அப்பா கிட்ட வந்து மகன் தோற்று போறது எந்த தவறுமே கிடையாது, இதுல எந்த அசிங்கமும் அவமானமும் கிடையாதுன்னு சொல்றாரு.
மகன் பாயிண்ட் ஆஃப் வியூ நீங்க பார்க்கணும்ல. இப்போ இதுல பின்னணியில சில பேர் திமுகன்றாங்க, ஆனா சில பேர் பிஜேபி தான் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாங்க.
ஓகே.
ஏன்னா அன்புமணி அவர்கள் மீது சில வழக்குகள் இருப்பதாக ஒரு தகவல்கள் வந்து வெளியாகி கொண்டிருக்கிறது. அந்த வழக்குகள் இருக பிடிக்க வாய்ப்பு இருக்குன்னு சில பேர் சொல்றாங்க. ஆனால் நீங்க ராமதாஸ் யோசிச்சு பாருங்க,
பாமகவோட எம்எல்ஏ அருள் அவர்கள் சொல்றாங்க, எனக்கு அரசியலை விட்டே போயிடலான்னு தோணுது, எனக்கு எம்எல்ஏ பதவி வேணான்னு தோணுதுன்னு சொல்லிட்டு ஒரு எம்எல்ஏவே சொல்றாரு. அவரே அப்படி சொல்லும்போது கட்சியில் இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டர்கள் அவங்க மனநிலை எப்படி நினைக்கிறீங்க?
ஒரு எம்எல்ஏக்கு இருக்கிற மனநிலையை விட கூடுதலாக இருக்கும். நான் கட்சிக்கார இனிமேல் வேலை பார்க்க மாட்டாங்க போங்க, நான் வேற கட்சிக்கு போறேங்கன்னு.
ம்.
ஒருத்தர் சீமான்ட்ட போறேன்னுவார், ஒருத்தர் திமுகவில் போறேன்னுவார், ஒருத்தர் விஜய்கிட்ட போறேன்னுவார், இப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடுவாங்க.
ஓகே. ம். கட்சியை உடஞ்சிடும்னு சொல்றீங்க.
சார் எம்எல்ஏவா இருக்கிறவரை நான் எம்எல்ஏவா இருக்க விருப்பம் இல்லைங்கிறாருன்னா கட்சி வேலை பார்க்குறது கட்சி வேலை பார்க்கணும்.
ஏன்னா மதுரைக்கு ஸ்டாலின் அவர்கள் போயிருக்காங்க. அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த வழியில கிட்டத்தட்ட வந்து கழிவுநீர் குழாய்கள்லாம் போகுது. அதை வந்து துணிகள் கொண்டு மூடி வச்சிருக்காங்க. ஏன் இந்த மாதிரி செயலில் ஈடுபடுறாங்க?
திராவிட மாடலோட முன்னோடி மோடி மாடலாக இருக்குமோ?
ம் ம்
ஏன்னா மோடி மாடல் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய தலைவர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய, அதுவும் டெல்லி போன்ற முக்கியமான தலைநகரங்களில் இருக்கக்கூடிய குடிசை பகுதிகள் அந்த நாட்டு தலைவர்கள் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவற்றை மிகப்பெரிய ராட்சத துணிகள் கொண்டு மூடியிருந்தாங்க. எப்படி மோடி மாடல் வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய தலைவர்கள் இதை பார்க்கக்கூடாதுன்னு நினச்சி பண்றாங்களோ அதே போல திராவிட மாடல் பண்ணுது. மோடி மாடலை பின்பற்றுகிறதா திராவிட மாடல்னு கேட்க வேண்டியதாக இருக்கு. டைட்டில் தமிழ் வச்சுட போறீங்க இதை எடுத்து வச்சு.
ம்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு அருள்மொழிவர்மன் அவர்கள். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்கண்ணா?
வணக்கம் விக்ரம், நல்லா மக்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேண்ணா.
மகிழ்ச்சி.
பாமக கட்சியில் எவ்வளோ பெரிய மோதல் போக்கு போயிட்டு நீங்களே பார்த்துருப்பீங்க. அப்பா அம்மா ரெண்டு பேரும் கடுமையான மோதல் போயிட்டு இருக்கு. அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய அளவு பேசு பொருளாக மாறி இருக்கு. கட்சி ரெண்டா உடைய வாய்ப்பு உள்ளது அப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க. இந்த மோதல் எப்படி நான் பார்க்குறீங்க?
இல்லை, இந்த மோதல் வந்து ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது.
ஓகே,
அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாநில கட்சி தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு, இடஒதுக்கீடு இப்படின்னு பல சமூக நீதி இப்படின்னு பல விதமான விஷயங்களை முன்வச்சு துவங்கப்பட்ட ஒரு கட்சியினுடைய இன்றைய நிலை அப்படிங்கிறது உண்மையிலேயே கவலை அளிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது.
நிறையா பங்கு இருக்கு அவங்களோட.
அப்பார்ட் ஃப்ரம் that, நம்ம வந்து பொதுவாக ஒரு பருந்து பார்வையில் இந்த கட்சியினுடைய இன்றைய நிலைமையை நம்ம பார்க்குற பொழுது கட்சியினுடைய கட்டமைப்பு ரீதியாக, அது மட்டும் இல்லாமல் அந்த இருக்கக்கூடிய நிர்வாக குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு, செயற்குழு, இந்த மாதிரியாக அது செயல்படுதா இல்லையாங்கிறது வேறு விஷயம்.
ம்
அப்படியான செயற்குழு பொதுக்குழுலாம் என்னுடைய பக்கம்தான் இருக்கிறது.
ம்
எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா, தேர்தல் இந்திய தேர்தல் ஆணையத்தின் விதிகளின் அடிப்படையில், கட்சிகளுடைய பைலா விதிகள் அடிப்படையில் நான் தான் தலைவராக நீடிக்கிறேன், நமது ஐயா வழிகாட்டி அப்படின்னு இன்னைக்கு வந்து பேசியிருக்கிறாரு டாக்டர் அன்புமணி ராமதாஸ்.
ஓகே.
ஸோ இந்த அடிப்படையில் பார்க்கும்போது கட்சி கட்டமைப்பு ரீதியாக சட்ட ரீதியாக யாரிடம் இருக்கிறது என்றால் அன்புமணி கிட்ட தான் இருக்குது.
அன்புமணி ராமதாஸ்.
அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நம்ம வெளிப்படையாகவே தெரியுது, வெளிப்படையாக வெளிடைமலையாக தெரியுது, நம்ம கண் கூடது.
ம்
ஆனால் இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. வெளிப்படையாக தன்னுடைய மகன் எப்படி நடந்துக்கிட்டாரு, எப்படி பிஜேபி கூட்டணிக்காக என் காலை பிடித்து கெஞ்சினாரு, அவருடைய மனைவி தான் முடிவுகள் எடுக்கிறாரு அப்படின்னு அவர் மீது இருந்த ஒட்டுமொத்த இமேஜையும் டோட்டலாக உடைச்சி ஸ்பாயில் பண்ணி முடிச்சிட்டாரு பெரியவர்.
ஓகே.
அப்போ இதன் பிறகு இந்த ரெண்டு பேருமே ஜெல்லாவாங்களான்னு பார்த்தீங்கன்னா ஜெல்லாக எனக்கு தெரிஞ்சு கண்ணு கெட்டுற வரைக்கும் வாய்ப்புகள் மிக குறைவு.
ம்
ஏன்னா ரெண்டு பேருமே அரசியல் ரீதியாக ரொம்ப விடாப்பிடியாக இருக்கிறவங்களா தான் நான் வந்து பார்க்குறேன்.
ஓகே.
பட் இதெல்லாத்தையும் தாண்டி அப்பா அம்மாங்கனா கூட சேருவாங்க சார், சேர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சில பேர் பேசுகிறாங்க. சேர்ந்தால் மகிழ்ச்சி தான். ஆனால் வெளியிலிருந்து பார்க்கிற பொழுது பார்க்கிற பொழுது இந்த கட்சியில் ஏற்பட்டக்கூடிய இந்த பிளவு அப்படிங்கிறது அவர்களுடைய ஓட்டு வங்கியிலேயே வந்து ஒரு பிளவு உருவாக்கியிருக்கு.
ம்
இப்போ அன்புமணி மட்டும் இருந்தால் எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்களா? பண்ண மாட்டாங்க.
ம்
ஐயா ராமதாஸ் மட்டும் இருந்தால் ஓட்டு போட்டுருவாங்களா? பண்ண மாட்டாங்க.
ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் தான் போடுவாங்க.
ரெண்டு பேரையுமே ஒன்னாதான், ரெண்டு பேரையுமே ஒரே நபர்களாகத்தான், ஒரு நாணயத்தின் இரு பக்கங்களாகத்தான் ஐயா ராமதாஸையும் ஐயா அன்புமணி அவர்களையும் அந்த கட்சியும் பார்க்குறாங்க, அந்த சமூகமும் பார்க்குது, எல்லாருமே அப்படி தான் பார்க்குறாங்க.
ம்
இப்போ இந்த பிளவுக்கு காரணமாக இவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன? பிஜேபிக்கு கூட்டிகிட்டு போனார், அதிமுக கூட வச்சுருந்துருக்கலாம், இந்த மாதிரி ஸ்பாயில் பண்ணிட்டாருன்னாரு.
ஓகே.
அன்னைக்கு இதெல்லாம் சொல்லும்போது ஐயா கூட தானே இருந்தாங்க. அப்போ அன்றைக்கி ஏதோ ஒரு காம்ப்ரமைஸ் நடந்திருக்குது. அவர் தான் சொல்கிறாரு, என்னைய வந்து பேச விடலை, என்னைய பார்க்க விடலை, திடீர்னு காலை எந்திரிக்கிறேன் பாரத் மாதா கி ஜெய்ன்னு வெளியில் நாலு பேர் கோஷம் போட்டாங்க அப்படிலாம் சொல்கிறாரு.
ம் ஆமாம்.
அப்போது அந்த ஒவ்வாமை இவருக்கு இருந்திருக்குது அப்படிங்கிறது தெரியுது. பட் இதெல்லாத்தையும் கடந்து வந்துட்டீங்க நீங்கள். இதை நாலு செவத்துக்குள்ளே நீங்கள் பேசி முடிச்சிருக்க முடியும். நிச்சயமாக நான்கு சுவர்களுக்குள்ளாக பல கட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தி தந்தைக்கும் மகனுக்கும் இடையில ஒரு சுமூகமான முடிவு உருவாக்கி இருக்க முடியும்.
ம்.
அது ஏன் நடக்கலை அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அப்போ இது நமக்கு
திட்டமிட்டு இந்த மாதிரி அரசியல் வட்டாரத்தில் நம்ம பேசு பொருளாக மாறணும்னு செய்கிறாங்களா, இல்லை உண்மையிலேயே இந்த மாதிரி சண்டை தான் போயிட்டு இருக்குங்க?
இந்த மாதிரி நெகட்டிவாக பண்ண மாட்டாங்க விக்ரம்.
ஓகே. ம்.
என்னன்னா நீங்கள் கேட்கறது புரியுது, இது வேணும்னு வந்து டாக் ஆஃப் the டவுனாக இருக்கணும், விவாதங்களில் நம்ம இருக்கணுன்றதுக்காக உங்களை பத்தின நெகட்டிவ் இமேஜை நீங்கள் இந்த மாதிரி கொண்டு வரவே மாட்டீங்க.
ஏன்னா நம்மளை பற்றி பேசாமல் இருக்கும்போது நம்மளும்
உங்களை பற்றி பாசிட்டிவாக பேச வைக்கிறதுக்கு நீங்கள் ஆயிரம் வருஷங்கள் பண்ணுவீங்க.
ஓகே.
இது வந்து சுமூகமான முடிவு என்னன்னு கேட்டிங்கன்னா அப்பாவும் மகனும் இணையறது மட்டும்தான் சுமூகமான முடிவு.
ஓகே.
இதை தாண்டி வேறு எந்த முடிவு வந்தாலும் அந்த முடிவு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சுமூகமான முடிவு கிடையாது.
ம்.
ஏன்னா நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி கட்சி ஒரு கையில் இருக்கலாம், தொண்டர்கள் யார் கையில் இருக்காங்க? வயசானவங்க, கொஞ்சம் நடுத்தர மக்கள், யாராக இருந்தாலுமே அவங்கள போய் நீங்கள் இன்றைக்கி போய் கேட்டால் கூட எங்களுக்கு ராமதாஸ் தான் என் குலதெய்வம், எங்களுக்கு ராமதாஸ் தான் என் தெய்வம் அப்படின்னுவாங்க.
ம் ம் கண்டிப்பாக சொல்லுவாங்க.
அப்போது அவரையே வந்து முகமாக, முகவரியாக, அடையாளமாக, தத்துவமாக ஏற்றுக்கொண்ட பாமக தொண்டர்கள் ராமதாஸே போயிட்டாரு, எதுக்கு ஓட்டு போடணும்னு நினைக்க வாய்ப்பு இருக்கு.
ம். இல்லை, அப்பாவே சொல்கிறார், ராமதாஸ் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அப்பா கிட்ட வந்து மகன் தோற்று போடுறது எந்த தவறுமே கிடையாது, இதில் எந்த அசிங்கமோ அவமானமோ கிடையாதுன்னு சொல்கிறாரு. ஏன் சமரசமாக போய்க்க மாட்டாங்க, என்ன காரணம்?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு சார், ராமதாஸ் ஐயா வந்து பேசுறதுல இந்த மாதிரியான பேச்சுக்களை நான் உடன்படுறேன்.
ஓகே.
ஒரு மகன் வந்து அப்பா கிட்ட தோற்று போகிறது தப்பு ஒன்றும் இல்லை. மகன் பாயிண்ட் ஆஃப் வியூ நீங்கள் பார்க்கணும்ல. தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் ஏதேனும் ஒரு கட்சியில் ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அதில் கட்சி ரெண்டாக உடைக்கிறாங்க அப்படின்னா அதில் ஒன்று திமுக இருக்கும், இல்லைன்னா பிஜேபி இருக்கும்.
ம்.
இப்போ இதில் பின்னணியில் சில பேர் திமுகன்றாங்க, ஆனால் சில பேர் பிஜேபி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க.
ஓகே.
ஏன்னா அன்புமணி அவர்கள் மீது சில வழக்குகள் இருப்பதாக ஒரு தகவல்கள் வந்து வெளியாகி கொண்டிருக்கிறது.
ம்.
அந்த வழக்குகள் இருக பிடிக்க வாய்ப்பு இருக்குன்னு சில பேர் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அமைச்சர் பதவி கிடைக்கும், அப்படி கிடைச்சதுன்னா அன்புமணி அவர்கள் மேலே போயிடலாம், அதுக்கு வந்து பிஜேபி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறாங்க, அதனால தான் அவர் அமைதியாக இருந்தாருன்னு சில பேர் சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் நீங்கள் ராமதாஸை யோசிச்சு பாருங்கள், இந்த கட்சி ஒரு மாநில கட்சி, சின்ன நின்றுருக்கும், அந்த மூணு பேர் எம் எம்பியாக இருப்பான், பத்து பேர் எம்எல்ஏவாக இருப்பான்.
ஓகே.
அதிமுகவோட போயிருந்தோம்னா கண்டினியூஸாக இருந்திருந்தோம்னா அது மிஸ் ஆகி போயிடுச்சு அப்படின்னு அவர் வருத்தப்படுறாரு. அப்போ ரெண்டு பேருக்கும் இருக்கிற வருத்தங்களை, ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய கருத்துக்களை உட்கார்ந்து அமர்ந்து பேசி ஒரு முடிவுக்கு வந்திருக்கலாம்.
ம்.
ஆனால் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, பதினாலு கட்ட பேச்சுவார்த்தை நடந்திருக்குது சார், பதினாலு கட்ட பேச்சுவார்த்தை. அந்த பதினாலு கட்ட பேச்சுவார்த்தையிலையும் நான் கட்சியை பார்த்துக்கிறேன், நீ மக்களை போய் மீட் பண்ணுன்னு ஐயா பெரியவர் வந்து சின்னவர்கிட்ட சொன்னதாகவும், ஆமாம், ஆனால் அதை அவர் கேட்கல, மறுக்கல, மறுத்துட்டாரு அப்படிங்கிறதா தகவல்.
அதே மாதிரி கூட்டணியும் நான் பார்த்துக்கிறேன். ம். இப்போ திமுகவிலையும் பார்த்தீங்கன்னா வாரிசு அரசியல் தான் நீடிச்சிட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியிலுமே ஆரம்ப காலத்துலேருந்து வாரிசு அரசியல் நீடிச்சிட்டு இருக்கு. இப்போ பாமக பார்த்தீங்கன்னா தனக்கு பின்னாடி தன் மகன் வரணும், தான் தலைவராக இருன்னு சொல்லி ஏற்றுக்கலாம். ஆனால் தலைவர் பார்த்தீங்கன்னா அவரை நீக்கிட்டு இவர் தலைவராக இருக்காரு. அது எந்த மாதிரி அணுகுமுறையாக இருக்கும்? அப்படி நீக்கி வேற ஆளை நியமிக்க தானே திட்டம் பண்ணுறாரு ராமதாஸ் அவர்கள்.
இல்லை, ராமதாஸை பொறுத்த வரைக்கும் கட்சி வந்து யாராலையும் கட்டுப்படுத்தக்கூடிய, வெளியிலேருந்து யாரும் கட்டுப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறாரு.
சார், குடும்பத்திலேயே கூட பையனை தாண்டி மருமகள் முடிவெடுக்கிறார் போது ஒரு கோபம் வருது. சௌமியா அன்புமணி டிசைட் பண்ணுறாங்க, யாருப்பா அந்த பையன்? அண்ணாமலை. அண்ணாமலைகிட்ட பேசுகிறாங்கப்பா அப்படின்னு ஒரு ப்ரெஸ் மீட்லேயே சொல்கிறாரு. சௌமியா அன்புமணி அண்ணாமலைகிட்ட பேசி அவங்க பிஜேபிகிட்ட சொல்லி அப்புறமா அலையன்ஸுக்கு வராங்க அவங்க.
ம். இதை இவரால் ஏற்றுக்க முடியல.
அவர் ஏற்றுக்க முடியலங்க. எப்படிங்க ஏற்றுப்பார் அவர்? அவர் பழந்துன்னு கொட்டப்பட்ட அரசியல்வாதி அவர். அவர் வந்து நாம் முடிவெடுக்கிறோம், சரி நம்ம பையன்கிட்ட கொடுத்தோம், பையன் முடிவெடுக்கட்டும்னு நினைப்பார். சௌமியா அன்புமணி முடிவெடுக்கிறோம் ஏற்றுக்கவே முடியாது அவரால். அப்போ அதன் வெளிப்பாடை தான் அதை புரிஞ்சுக்க முடியும்.
ம்.
அப்போ நீங்கள் அது எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் போய் என்ன பண்ணுவீங்கன்னா, உன்னைய தலைவனாக்குறது நான் தானே, நீ ஆக வேணாம் நானே ஆகிக்கிறேன்னு ஆகிக்கிறார் ஆகிக்கிட்டார், அவ்வளோதான்.
ம்.
இப்போ அவர் என்ன பண்ணார், நான் தான் தலைவர், நான் செயல் தலைவர்லாம் கிடையாது, எங்களுக்கு எங்கள் ஐயா ராமதாஸ் வழிகாட்டின்னு முடிச்சு விட்டு போயிட்டே இருந்தாரா இல்லையா?
அதே மாதிரி பொதுக்குழு உறுப்பினர் தான் முடிவு பண்ணணும்னு சொல்லிட்டாரு அவர்.
சரி, அதான் சொல்கிறேனே சார், முதல்ல சொல்கிறேனே சார், கட்சி ஒரு கையில் தான் இருக்குது.
ம்.
கட்சி பொதுக்குழு, செயற்குழு, நிர்வாகக்குழு எல்லாமே ஒரு கையில் தான் இருக்குது.
ம்.
ஆனால் தொண்டர்கள் ஒரு கையில் வருவாங்களா, இருப்பாங்களா, நீடிப்பாங்களா, ஓட்டை கன்வெர்ட் ஆவாங்கிறது தெரியாது.
இப்போ ஓகே.
இப்படியே நின்றுச்சா, இப்படியே சண்டை போச்சுன்னா நடக்குமான்னு தெரியாது, கூட்டணிக்கும் போக முடியாது.
ம்.
பலவிதமான நெருக்கடிகளை பாமக சந்திக்க நேரிடும்.
ஓகே.
அது என்ன ஆயிரும்னா, கிட்டத்தட்ட அதிமுக ரெண்டா உடஞ்ச போது எப்படிப்பட்ட ஒரு சூழல் இருந்துச்சோ அப்படி மாறிடும்.
பாமகவோட எம்எல்ஏ அருள் அவர்கள் சொல்கிறாங்க, எனக்கு அரசியலை விட்டே போயிடலான்னு தோணுது, ஏன்டா அரசியலுக்கு வந்தோன்னு தோணுது, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண மாட்டாங்க, எனக்கு எம்எல்ஏ பதவி வேணான்னு தோணுதுன்னு சொல்லிட்டு ஒரு எம்எல்ஏவே சொல்றாரு. அவரே அப்படி சொல்லும்போது கட்சியில் இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டர்கள் அவங்க மனநிலை எப்படி நினைக்கிறீங்க இந்த மாதிரி சண்டை போட்டுட்டு இருந்தாங்கன்னா?
ஒரு எம்எல்ஏக்கு இருக்கிற மனநிலையை விட கூடுதலாக இருக்கும். நான் கட்சிக்கார இனிமேல் வேலை பார்க்க மாட்டாங்க போங்க, நான் வேறு கட்சிக்கு போகிறேங்கன்னுவான், வேல்முருகன்ட்ட போகிறேன்னுவான், ஒருத்தர் சீமான்ட்ட போகிறேன்னுவார், ஒருத்தர் திமுகவில் போகிறேன்னுவார், ஒருத்தர் விஜய்கிட்ட போகிறேன்னுவார், இப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடுவாங்க.
ம். ஓகே. ம். கட்சியை உடஞ்சிருன்னு சொல்கிறீங்க.
சார், எம்எல்ஏவாக இருக்கிறவரே நான் எம்எல்ஏவாக இருக்க விருப்பம் இல்லைங்கிறாருன்னா கட்சி வேலை பார்க்குறது கட்சி வேலை பார்க்கணும்.
ம்.
ஒரு எம்எல்ஏ அதிகாரம் இருக்கிற ஒருவரே எனக்கு அதிகாரமே வேஸ்ட்டுங்கிறாரு. இன்னொரு எம்எல்ஏ ஒன்று நான் கண்காணாத இடத்துக்கு ஓடிடுறேன், இல்லைன்னா செத்துடுறேன் அப்படிங்கிறாரு ஜி கே மணி.
ஆமாம்.
இவங்கெல்லாம் ஏன் இப்படி பேசுகிறாங்கன்னா, இவங்கெல்லாம் இப்போ சென்டிமெண்ட்டால் கட்டப்பட்டவங்க.
ம். ம்.
எவ்வளவு தான் அன்புமணியோ ராமதாஸோ அடித்தாலும் பிடிச்சாலும் அவங்க கூட தான் சார் இருப்பாங்க. இவங்க அவங்களாம் சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா, அவங்களே அடிச்சுக்கிட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்?
ம். ஓகே.
அப்போ தொண்டர்கள் வந்து சதறி போயிடுவாங்க.
கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா மதிமுக இதே மாதிரி பிரச்சனை தான் வந்துச்சு. வைகோ அவர்களுக்கும் துரை வைகோ அவர்களுக்கும் இடையில இந்த மாதிரி மோதல் போக்கு போயிட்டுச்சு. ஆனால் கிட்டத்தட்ட அதை பேசி ஒரே இதில் சரி பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு இவங்ககிட்ட ஏன் ஒரு பழமையான கட்சி, எண்பத்தொம்போது உருவான கட்சி ஏன் அந்த அளவுக்கு செய்ய மாட்டேன்னு நினைக்கிறீங்க? இவ்வளோ தூரம் ஏன் நீடிக்குது?
இது பெரிய இது பெரிய கட்சி சார், மதிமுக மாதிரி கிடையாது.
ஓகே.
மதிமுக தப்பாக சொல்லலை, மதிமுக விட பாமக பெரிய கட்சி.
ம்.
தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான ஒரு வாக்கு வங்கி வச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சி.
ஓகே.
கணிசமாக தமிழ், தமிழர், தமிழ்நாடு, தமிழ் தேசியம் ஆகிய கோட்பாடுகளை உள்வாங்கிய ஒரு கட்சி.
ம்.
சாதி ரீதியாக சாதி ரீதியான பிரச்சனைகள் குறித்து அவங்க மேலே விமர்சனம் இருக்குது, எனக்கும் இருக்குது. அதெல்லாம் அப்பாற்பட்டு இதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு முக்கியமான ஒரு கட்சி தான்.
ஓகே.
இஸ்லாமியர்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்த கட்சி, அம்பேத்கர் சிலை அதிகமாக நிறுவனர் வந்து பார்த்திங்கன்னா ஐயா ராமதாஸ் தான். பெரியாரை வந்து எப்பயும் விட்டு கொடுக்காத ஒரு ராமதாஸ் தான் இப்படின்னு பலவிதமான விஷயங்களை அவர் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கிறாரு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு நபர், அப்படிப்பட்ட ஒரு கட்சியில் ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா சீக்கிரமாக தீராது சார்.
ம் ஓகே.
வைகோ துரை வைகோ தாண்டி கட்சியில் வந்து சில பேர் தான் இருப்பாங்க.
ம்
ஏன்னா கட்சி வந்து ரொம்ப சுருங்கி போயிடுச்சு மதிமுக. ஆனால் இந்த கட்சி அப்படி இல்லை. அஞ்சாறு எம்எல்ஏக்கள், நாலு நாலஞ்சு எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க.
ம் அஞ்சு எம்எல்ஏ இருக்காங்க.
ஒரு முக்கியமான பிரதானமான ஒரு கட்சி. அதனால் அந்த கட்சியில் இந்த பிரச்சனை வந்தால் உடனே தீராது.
ம் ஓகே. இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு ஸ்டாலின் அவர்கள் போயிருக்காங்க. அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த வழியில் கிட்டத்தட்ட வந்து கழிவுநீர் குழாய்கள்லாம் போகுது. அது ரொம்ப வந்து சீரமைக்கப்படாமல் பழமையான கண்டிஷனில் இருக்குது. அதை வந்து துணிகள் கொண்டு மூடி வச்சிருக்காங்க, அவர் கண்ணில் காட்டாம அளவுக்கு. ஏன் இந்த மாதிரி செயலில் ஈடுபடுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதான் நமக்கு என்னென்னா திராவிட மாடலுடைய முன்னோடி மோடி மாடல்னு பயமாக இருக்குது. திராவிட மாடலோட முன்னோடி மோடி மாடலாக இருக்குமோ?
ம் ம்
ஏன்னா மோடி மாடல் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய தலைவர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய, அதுவும் டெல்லி போன்ற முக்கியமான தலைநகரங்களில் இருக்கக்கூடிய குடிசை பகுதிகள் அந்த நாட்டு தலைவர்களுக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவற்றை மிகப்பெரிய ராட்சத துணிகள் கொண்டு மூடியிருந்தாங்க.
ஓகே. ம்
அதுவே ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம்.
ம்
முதல்ல எப்படி மோடி மாடல் வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய தலைவர்கள் இந்த பார்க்கக்கூடாதுன்னு நினச்சி பண்ணுறாங்களோ அதே போல் திராவிட மாடல் பண்ணுது. மோடி மாடலை பின்பற்றுகிறதா திராவிட மாடல்னு கேட்க வேண்டியதாக இருக்குன்னு டைட்டில் தமிழ் வச்சுட போகிறீங்க. இதை எடுத்து வச்சு ஒரு பகுதிக்கு வராரு, அந்த பகுதியை சுத்தம் பண்ணி வைக்கலாம், இல்லையா அப்படியே கூட இருக்கட்டும், முதலமைச்சர் வந்து பார்க்கட்டும், ஒரு ஆய்வுக்கு ஒரு ஆய்வு பண்ணி பார்க்குறாரு.
ம் சரி பண்ணுவார்.
எப்போ என்னப்பா இது எப்பப்பா கிளியர் பண்ணுவீங்க, நான் பொதுக்குழுக்காக இங்கே மதுரைக்கு வந்திருக்கிறேன், இன்னும் ரெண்டு வாரத்தை கிளியர் பண்ணணும் இதெல்லாம் அப்படின்னு பேசட்டும், போகட்டும்.
ம் ம்
ஏன் இதை மூடி மூடி வைக்கிறீங்க? மூடி வச்சா தெரியாதா? நவீன காலத்தில் தெரியாதா? மூடி வச்சா தெரியாதா?
ம்
அதனால் அதெல்லாம் வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயம்.
ஓகே.
மதுரையில் அவங்க பொதுக்குழு போடுறாங்க, அதுக்கெல்லாம் அவங்க பண்ணட்டும். பட் இதெல்லாம் ஏன் பண்ணுறீங்க?
ம்
இதை பண்ணி ஏன் அப்படி வந்து மொக்க வாங்குறீங்க?
நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் தமிழ் மொழியிலே வந்து தான் கன்னட மொழி அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. அதற்கு நிறைய கன்னட அமைப்பெல்லாம் எதிர்த்து தெரிவிச்சு அவருடைய போஸ்டர்லாம் கிழிச்சிருந்தாங்க. அதை தொடர்ந்து கர்நாடகா முதலமைச்சராக இருக்கக்கூடிய சித்தராமையா என்ன சொல்றாருன்னா, மன்னிப்பு கேட்கணும் அவரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அவர் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்றதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உண்மையிலேயே வந்து தமிழ் மொழியிலேருந்து கன்னட மொழி வந்ததுன்றது ஏன் அவங்க ஏற்றுக்க மாட்டேன்னு நினைக்கிறீங்க?
சித்தாராமையா முதல்ல மன்னிப்பு கேட்கணும். ஒரு தமிழ்நாட்டு நடிகரை பார்த்து தமிழ் மொழியிலிருந்து தான் கன்னட மொழி தோன்றியது என்ற உண்மையை கூறியதற்காக ஒருவரை மிரட்டி அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கி தன் மாநிலத்தில் இருக்கக்கூடிய கன்னட வெறி அமைப்பினர் மூலமாக அவருடைய உருவப்படங்களை சிதைத்து எரித்து அவருக்கு மிரட்டல் எடுக்கக்கூடிய துணியை கையாண்ட கர்நாடக முதலமைச்சர் சித்தாராமையா முதல்ல மன்னிப்பு கேட்கணும்.
ம் ஓகே.
கமலஹாசன் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் ஒரு துளி கூட கிடையாது.
ம்
ஆனால் கமலஹாசன் அதை தைரியமாக சொல்லக்கூடிய துணிவு கிடையாது. அவர் வந்து அன்பு யாரிடமும் மன்னிப்பு கேட்காது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. எல்லா மொழிகளும் சமமானது தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் நானும் இப்பயும் அதான் சொல்கிறேன், எல்லா மொழியும் சமமானது தான்.
ம்.
நான் எல்லா மொழிக்கும் ஈக்குவலான மதிப்பு தான் கொடுக்குறேன். தமிழிலிருந்து தான் கன்னடம் தோன்றியது, தெலுங்கு தோன்றியது, மலையாளம் தோன்றியது அப்படிங்கிறது கமலஹாசன் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் அல்ல, தேவையே கிடையாது.
மலையாளம்.
ஏன்னா கமலஹாசன் மொழியில் அறிஞரா?
ம்.
அவர் சொன்ன கூற்று உண்மையா? முதல்ல கூற்று உண்மைதான். தமிழிலிருந்து தோன்றிய மொழி தான் மற்ற மொழிகள். அது அவர் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை, உலகத்துக்கே தெரியும்.
இல்லை, சொன்னாலுமே அதை ஏன் ஏற்றுக்கிற மனப்பான்மை அவங்கள்ட்ட இல்லைன்னு கேட்குறேன்.
அதுதான் அதுதான் அவங்க அவர்களுடைய இனவெறி, மொழி வெறி.
ம். ஓகே.
இப்போ அதுதான் இனவெறி மொழி வெறின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா தமிழர்களுக்கு தான் எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, இனவெறி பிடிச்சவன், மொழி வெறி பிடிச்சவன்.
ம்.
நமக்கு நாம சரியாக தாங்க இருக்கோம், அவங்க தப்பாக இருக்கிறதுனால நமக்கு நம்மளாம் தப்பாக இருக்கிறோமோன்னு நமக்குள்ள ஒரு குற்ற உணர்வு உருவாகிக்கிட்டே இருக்கான்.
ம் ம்.
நினச்சி பாருங்க, கர்நாடகா முதலமைச்சர் நீங்கள் சொன்னீங்க சித்தாராமையா பேசுகிறாரு, அங்கே இருக்கிற காங்கிரஸ்காரன் பேசுகிறான், பிஜேபிக்காரன் பேசுகிறான், எல்லாரும் பேசுகிறான். தமிழ்நாட்டில் எத்தனை பேர் சார் பேசுனாங்க?
அவர் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய
சீமானுன்ற ஒரே நபர் எல்லா விதமான மேடைகள்லையும் எல்லா ப்ரெஸ் மீட்லையும் இதை ஆதரித்து பேசியிருக்கிறார். கமலஹாசன் ஆதரித்து பேசினார், தமிழ் மொழி ஆதரித்து பேசினார். அவர் ஒருவர் தான் எனக்கு தெரிஞ்சு வெளிப்படையாக அறிக்கை எழுதின ஒரே நபர் அவர் தான். அப்புறம் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் மரியாதைக்குரிய ஐயா பேமா அவர்கள் எழுதினாங்க.
ம்.
வெளியில் வந்து கண்டிச்ச நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரிய அண்ணன் வேலுமுருகன் அவர்கள் கண்டிச்சாங்க, அப்புறம் அண்ணன் டாக்டர் திருமாவளவன் கண்டிச்சாங்க. வேறு யார் சார் பேசுனாங்க சொல்லுங்கள் சார்?
இல்லை, அவங்க கூட்டணி கட்சியாக இருக்காங்க, கிட்டத்தட்ட இப்போ ராஜ்யசபா எம்பியாவும் ஆக்கியிருக்காங்க. ஏன் ஸ்டாலின் அவர்களோ உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ இதை பற்றி எதுவுமே பேசல?
அதான் சார் கேட்குறேன், முதலமைச்சர் ஏன் வாய் திறக்கல?
ம்.
தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரே ஒரு முறை நம்முடைய கலைஞானி கமலஹாசன் சொன்ன கருத்தில் எந்த பிழையும் இல்லை. கர்நாடக முதலமைச்சர் உண்மையை உணர்ந்து, அறிவியலை உணர்ந்து, வரலாற்றை உணர்ந்து பேச வேண்டும். தமிழ்தான் தாய்மொழி, உலக மொழிகளின் தாய் என்பதை நிறுவிய மண் தமிழ் மண்.
ம்.
பாவலர் பெருஞ்சித்திரனார் இருக்கிறாரு, தேவநேய பாவாணர் இருக்கிறாரு, புரட்சி கவிஞர் பாரதிதாசன் இருக்கிறாரு, மகாகவி பாரதியார் இருக்கிறாரு. இன்னும் எப்பேற்பட்ட கவிஞர் பெருமக்களும் இலக்கிய செம்மல்களும் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, உலகம் முழுக்க பரவி இருக்கிறாங்க. எல்லாரும் நிறுவிய ஒன்று தமிழிலிருந்து பிளந்து பிரிந்த மொழிகள் தான். அதை எல்லாரும் எல்லாரும் நிறுவிட்டாங்க சார்.
ஓகே.
என்ன சார் உங்களுக்கு ஆதாரம் வேணும்? கைப்புண்ணுக்கு கன்னடம் எதற்கு?
ம்.
தமிழோடு ஆரிய படையெடுப்புக்கு பிறகாக இணைந்த சமஸ்கிருதத்தின் வாயிலாக பிரிந்த மொழிதான் மன்ன கன்னடம், மலையாளம், தெலுங்கு. இதுல என்ன உங்களுக்கு பு புதியதாக என்ன தெரிஞ்சுக்க போறீங்க? நான் என்ன கேட்குறேன், தாத்தாவுக்கு நீ பேரண்டான்னு சொன்னா, இல்லை எனக்கு நீ தாத்தாவா?
ம்.
ஏன்னா என்னை விட பெருசா இருக்க நீ, எப்படி நீ என்னை விட பெருசா இருக்கலாம் இப்படின்னு கேட்பானா? அப்படி கேட்டா அவனை ஒரு கேன பையன் சொல்ல மாட்டாங்க. கோபம் வருது சார்.
ஓகே.
தமிழிலிருந்து தாங்க நீங்கள் வந்தீங்க.
ம்
அதே போல தாங்க என்னுடைய நடிகர் நண்பர், அவர் பேர் என்னப்பா, அந்த நடிகர் ஒருத்தர் இருக்கிறார், அவர் இங்கேருந்து கர்நாடகாவுக்கு போயிட்டாருங்க, மற்றபடி ஒன்றும் இல்லைங்கன்னு ஒரு ஃப்ளோவில் பேசுனாங்க கமலஹாசன். ஒரு ஃப்ளோவில் ஒரு ஃப்ளோவில் உண்மையை சொல்லிட்டா அப்படி அதுக்கும் பத்திக்கிட்டு எரியுது கர்நாடகா.
ம்
இங்கே ஒருத்தர் வாய் திறக்கல, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற ஒருத்தர் பேசலை. ஏன் உங்களுக்கு அறிக்கை விட்டா என்ன, நீங்கள் கை என்ன ஆயிரும் உங்களுக்கு? விஜயை பத்தி பேசிட்டு இருக்கிறாருங்க ஆசிரியர் வீரமணி. விஜய் நேத்து வந்து விஜயை பத்தி பேசுறாரு. பன்னெடுங்காலமாக தோன்றி உலக மொழிகளின் தாயான தமிழ் மொழியை அல்லது தமிழ் நாங்கள் பிறந்தோம்னு சொல்லி எங்களை அசிங்கப்படுத்துறான்னு கேட்கிற கர்நாடகாவை பார்த்து ஒரே ஒரு வார்த்தை பேசியிருப்பாரா? ஏன் பாஜகவும் காங்கிரஸும் திராவிடர் கழகத்துக்குன்னு அவ்வளவு நெருக்கமா என்ன?
ம்
தேசிய கட்சிகள் எதிரி தானே சார் நீங்க திராவிடர் கழகம். ஒரே ஒரு அறிக்கை வந்தா என்ன தப்பு? ஏன் தமிழ் மொழிக்கு ஆதரவு அறிக்கை விட மாட்டேங்கிறார் ஆசிரியர் வீரமணி? ஏன் மற்ற இயக்கங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? கமலஹாசன் உருவப்படத்தை எரிச்சு அவங்க வந்து அவங்களுடைய வெறுப்பை கக்குறானுங்களே. யாராவது ஒருத்தர் நீங்க கண்டிச்சு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணீங்களா, ஒரு போராட்டம் பண்ணீங்களா நீங்க?
ம்
தென்னிந்திய திரைப்பட நடிகர்கள் சங்கம் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க, அந்த மாதிரி கண்டனத்தை நிப்பாட்ட சொல்லுங்க அப்படின்னு. தொட்டுப்பார் சீண்டிப்பார்னு வீடியோ போட்டீங்களா கட்சிக்காருக்காக? தமிழுக்காக போடுங்க சார் வீடியோ. தமிழ் சாதாரணமா இருச்சா உங்களுக்கு? மொழி சாதாரணமா இருச்சா உங்களுக்கு? மொழியை வச்சு அரசியல் பண்ண, மொழி தான் சார் அரசியல். மொழிக்காக தான் செத்தான், மொழிக்காக தான் ஆட்சிக்கே வந்தான். மொழியை பாதுகாக்கணும்னு சொல்லி தான் நீங்க ஆட்சிக்கே வந்தீங்க. அப்போ மொழிங்கிறது இவ்வளவு உணர்வுபூர்வமானதாகவும் அறிவுபூர்வமாக இருக்கும்போது உங்க மொழி என்ன எங்கள்கிட்ட இருந்து நீங்க வந்தேன்னு சொல்றீங்க, எப்படி சொல்லலாம் அப்படின்னு ஒருத்தன் கேட்கறான்னா மண்டையிலே கொட்டி ஆமான்னு சொல்லணும்.
ம்
இந்த பேட்டியிலே விளக்கிடுறேன் நான். ஆதிக்கம் பண்றீங்க, அதுனா தமிழ்லேருந்து தோன்றுச்சுன்னு சொல்றீங்க.
ம்
இப்போ நான் என்ன சொல்றேன், நான் ஆதிக்கம் பண்ணலை, நான் ஆதிக்கமே பண்ணலை. நீ என் நேச சக்தி. இப்போ நீங்கள் தான் கர்நாடகா, நான் தமிழ்நாடு.
ஓகே. ம்
எங்கிட்ட இருந்து நீங்கள் பிரிஞ்சு இப்போது சகோதரனமாக பக்கத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்கப்பா.
ம்
மட்டற்ற மகிழ்ச்சி, நல்லா சந்தோஷமாக இருப்போம். இதனால தப்பு இருக்கு? எங்கிட்ட இருந்து நீங்கள் வந்தீங்கன்னு சொல்கிறதுனால உங்களுக்கு என்னங்க குறைச்சிட்டீங்க நீங்கள்? எனக்கு புரியல. செம்மொழி அந்தஸ்து வேணும்னா தமிழ் இலக்கியங்களை எடுத்துக்கொண்டு போய் காமிச்சு செம்மொழி அந்தஸ்து வாங்கிட்டு வர்றீங்க. அப்போ இன்னைக்கு தானே உங்களுக்கு? அப்போ ரொம்ப இனிக்குதா?
ஓகே.
அப்போ தமிழ் வேணுமா உங்களுக்கு? தமிழ் இலக்கியங்கள் அப்போ வேணுமா உங்களுக்கு?
ம்
தமிழ் இலக்கியங்களை வச்சு உங்கள் மொழிக்கு செம்மொழி அந்தஸ்து வாங்கிப்பீங்க. ஆனால் தமிழ்ல இருந்து தான் நாங்கள் தோணும் உங்களுக்கு கோவம் வரும்னா என்ன மாதிரியான அப்ரோச் இது? முதல்ல
ரஜினிகாந்த் கூட இது குறித்து ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லையே.
அவர் பேச மாட்டார் சார். தமிழ் உணர்வு எவனுக்கு இருக்குதோ, தமிழர்னு எவன்லாம் உணர்றானோ அவன்லாம் தான் கோவப்படுவான், பேசுவான்.
ம்
ஏன் பிரகாஷ் ராஜ் ஏன் பேசல?
பச்சை தமிழர். ம்
விஜய் ஏன் பேசல? விஜய் ஏன் சார் தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சிருக்கிறாரு, விஜய் ஏன் வாய் திறக்கல? சரி, சில பேர் சொல்றாங்க விஜய் அவர்களுக்கு கர்நாடகாவில் படம் ஓடணும், மலையாளத்தில் படம், சரி, அதுவே தவறு.
ம்
சரி, அவர் ஒரு வார்த்தையாவது பேசிருக்கணும், அறிக்கையாவது விட்டுருணும்னு எதிர்பார்த்தேன் நான், அவர் விடலை. மற்றவங்க யாருமே ஏன் பேசலை? பேசின கட்சியில் நாம் தமிழர் கட்சி ஒன்று, பாமக அறிக்கை விட்டாங்க, திரு திருமாவளவன் வெளியில் பேசினார், வேலுமுருகன் ஒரு பேட்டியை கொடுத்தாரு, தமிழ் தேசிய பேரியக்கம் போராடுச்சு. வேற யார் பேசுனாங்க? இவங்களாம் அதிகாரத்தில் பெரிய இடத்துல இருக்கிறாங்களே இவங்களாம்.
திமுக ஏன் வாய் திறக்கல? முதலமைச்சர் ஏன் வாய் திறக்கல? டெபுட்டி சிஎம் ஏன் பேசல?
ம்
எம்பி சீட்டு கொடுத்துட்டு அனுப்பியிருக்கிறீங்களா, அழகு பார்த்துருக்கிறீங்களா, ஏன் பேசல? அப்ப தமிழ்னா உங்களுக்கு இலக்காரமா போச்சு, மொழியை வாழ வைக்கிறது இலக்காரமா போச்சு. இந்தியை எதிர்ப்பதற்கு காரணம் இந்தி மொழியை எதிர்ப்பது அல்ல, இந்தி என்கிற ஆதிக்க மனநிலை எதிர்ப்பது. இந்தி என்பது மொழியே அல்ல, இந்தி என்பது முதல்ல ஒரு ஆதிக்கம், it's an oppression.
ம்
ஆனா தமிழ் எங்கேயும் ஆதிக்கம் பண்ணதே கிடையாது சார். தமிழர்களே முதல்ல ஆதிக்கம் பண்ண ஒரு ம ஒரு மக்கள் கிடையாது. தமிழர்கள் ஆதிக்கம் பண்ண மாட்டான். என் மொழியிலிருந்து உனக்கு எவ்வளவோ உதவிகள் வந்திருக்குது, என் மொழியிலிருந்து எவ்வளவோ எடுத்திருக்கிற, உன்னை ஆதிக்கமே பண்ணலையே.
ம்
நீ என் சகோதர இனம் சகோதர மொழியாக மாறி இருக்குன்னு தானே சொல்கிறோம். அதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை? அப்படி பிரச்சனை பண்ணுறாங்க, தப்பாக பேசுகிறாங்கன்னா அதை விளக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் தமிழர்களுக்கு இருக்குது, தமிழ்நாட்டுக்கு இருக்குது சார். ஆனால் கெடுவாய்ப்பாக தமிழ்நாட்டில் மட்டும்தான் இன்னும் சில பேர் வேற மாதிரி பேசுகிறாங்க.
எப்படி பேசுகிறாங்க?
புரோட்டோ டிராவிடியன் லாங்குவேஜ்னு ஒன்று இருந்துச்சுங்க. புரோட்டோ டிராவிடியன் தொல் திராவிட மொழி. அந்த தொல் திராவிட மொழியிலிருந்து பிறந்த மொழிகள் தான் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க, இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
அது என்னப்பா தொல் திராவிட மொழி என்ன சொல்லுங்க?
திராவிடத்துக்குனே ஒரு மொழி இல்லையே சார்.
தொல் திராவிட மொழின்னா என்ன? சரி, நான் வந்து என்னை கமெண்ட்ல கேட்பாங்க அல்லது யாராவது பார்க்குறவங்க, நீ என்ன பெரிய அறிவாளியா, நீ என்ன பெரிய மொழியியல் ஆய்வாளரா? சரி, நான் மொழியியல் ஆய்வாளர் இல்லைப்பா. எங்கள் பேராசிரியர் பே கோ தேவநாயகம் ஐயா இருக்கிறாங்க, அவர் மொழியியல் ஆய்வாளர் தான்.
ம்
எங்கள் ஐயா பாவலர் பழித்தனார் இருக்கிறார், அவர் மொழியியல் ஆய்வாளர் தான். எங்கள் ஐயா முன்னத்தியர் தேவநேய பாவாணர் இருக்கிறார், அவர் மொழியியல் ஆய்வாளர் தான். போய் கேளுங்களேன். மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் புக் எடுத்து படிங்க ஐயா. தமிழிலிருந்து எப்படி மற்ற மொழிகளை பிரிஞ்சுன்னு வரலாற்று பூர்வமாக ஆய்வுபூர்வமாக எழுதியிருக்கிறாரு, அதை எடுத்து படிங்க.
ம்
இன்னைக்கு உருவாயிருக்கிற ஆய்வாளர்கள்ன்ற பேர் உருவாயிருக்கிறவங்கெல்லாம் புரோட்டோ டிராவிடியன் லாங்குவேஜ்லேருந்து வந்த மொழி தான் அப்படின்னு சொல்லி பேசுகிறான். இது இது தமிழ்நாட்டுக்கு சாபக்கேடு சார், தமிழ்நாட்டுக்கு சாபக்கேடு.
ஏன் வரலாறை மறைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இல்லை, அது மாதிரி வரலாறை மறைக்க வேண்டிய அவசியம் அவங்களுக்கு என்ன இருக்குது?
அவங்க வந்து சில விஷயங்களை மறைச்சிங்க வாழணும்னு விரும்புகிறாங்க, அதனால வரலாற்றை மறைக்கணும்னு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் வரலாறு மறைக்க முடியாது. நீங்கள் மறைக்க நினைத்தாலும் மறுக்க நினைத்தாலும் தமிழ்தான் உலக மொழிகளின் தாய் என்பது நிறுவப்பட்ட உண்மை.
ம்
ஒரு கமலஹாசன் வந்து ஒரு படத்தோட ஒரு மீட்டிங்ல ஒரு உண்மையை சொல்லிவிட்டா அப்படி, அது ஒரு உதாரணத்துக்காக சொன்னார், வேற எதுக்காகவும் சொல்லலை. இது இவ்வளவு சர்ச்சையாகவும் தெரிஞ்சு சொல்லியிருக்கவே மாட்டார். ஏன் சொல்லுங்க?
ஆமாம்.
படம் ஓடாது.
ம்
இப்போ அவருக்கு வந்து என்ன முக்கியம்? திரைத்துறையில் சம்பாதிக்கணும். நீங்கள் அவர் அரசியல்வாதி நினைக்கிறீங்களா? அவர் திரைத்துறையில் சம்பாதிக்கணும், படம் ஓடணும்.
ம்
இந்த மாதிரி சொன்னால் ஓடாதுன்னு தெரிஞ்சிருந்தா அவர் வந்து சொல்லியிருக்கவே மாட்டா. அப்படி ஏதோ வாய் தவறி சொல்லிட்டாரு. இப்போ இது பிரச்சனையாகுது. பிரச்சனையாகும்போது யார் சார் கூட நிற்கணும்? நான் கேட்குறேன், யார் நிற்கணும்?
கண்டிப்பாக உங்கள் கூட்டணி கட்சிகள் தமிழக முதலமைச்சர் நிற்கணும்.
சிஎம் நிற்கணும் சார். சார் அந்த ஊர் சிஎம் பேசுறாருன்னு சொல்றேன், அந்த ஊர் சிஎம் வந்து மன்னிப்பு கேளுன்றாரு கமலஹாசனை பார்த்து.
ம்
எதுக்கு எங்க ஆள் மன்னிப்பு கேட்கணும்? நீங்க ஒரு வார்த்தை கேட்கணுமா வேணாமா?
எதுக்கு மன்னிப்பு கேட்கணும் கமலஹாசன்? நீ கேட்கணுமா வேணாமா சொல்லுங்க.
இல்லை, இப்போ கமல்ஹாசன் மன்னிப்பு கேட்கக்கூடாதுன்னா அவர் வந்து படம் போடக்கூடாது, அங்கே பேசுனது தப்புன்னு சொல்லி உணர்ந்திருப்பான்னு சொல்றீங்க. ஆனால் ஸ்டாலின் அவர்கள்
கமல்ஹாசனுடைய படம் வந்து அங்கே ஓடாது அப்படின்னா அப்போ கர்நாடகாவில் வந்து நடிகர்கள் தமிழ்நாட்டுக்கு வரலாம், கர்நாடகாவில் நடிகர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள தமிழ் தமிழ் படத்தை நடிக்கலாம்.
ஓகே.
நாங்கள் அவங்கெல்லாம் பார்த்து கைத்தட்டி ரசிக்கணும்ல. நாங்கள் எப்போதுமே பெரும்பான்மைவாதி, நாங்கள் எப்போதுமே ஜனநாயகவாதிகளாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க நீங்கள். எவ்வளவு அடித்தாலும் தாங்குறான்டா இவன். இவனை மாதிரி ஒரு ஏமாளி, ஒரு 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 கடைஞ்செடுத்த ஒரு ஏமாளி ஞானப்பழம் உலகத்திலே கிடைக்க வேணாம்னு போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கான் நம்மளை.
ம்.
அவன் பார்த்து கை தட்டி சிரிச்சுக்கிட்டு இருக்கணும் இல்லை? தமிழில் எழுத்து பலகையை போடுங்க, பேர் பலகையை போடுங்க. நிறைய பேர் இப்போ அண்ணன் சீமான் கூட சொல்லியிருக்கிறாரு.
ஆமாம்,
இப்போ சாட்டைன்னு இப்போ இந்த ஊடகத்தின் பேர் இருக்குது. நீங்கள் சாட்டைன்னு எழுதணும், சா இட் டைன்னு எழுதணும். இப்போ நீங்கள் ஆங்கிலத்தில் எழுதுறீங்க எஸ்ஏஏ டிடிஏஎன், அதை படிச்சா என்னன்னு வருது?
Saattai தான் வரும்.
அப்படி எழுதுனா கூட போதுங்கிறார் முதலமைச்சர். முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, நீ வந்து இப்படியாவது எழுதிரு.
டங்கு இங்கிலீஷில் எழுதிட்டு போனீங்க.
ஆமா, என்னமோ ஒன்று சொன்னாருப்பா, நல்ல வார்த்தை சொன்னார், தமிங்கில வார்த்தை தான், அப்படி எழுதிருங்க, முழுமையான தமிழ் கூட தேவையில்லைங்கிறார். இதுதான் சார் தமிழ் அழிக்கிற செயல்.
ஓகே
தமிழை வந்து துண்டு துண்டா அழிக்கிற செயல் இதுதான். தமிழ்நாட்டின் தலைமகன் நீங்க, உங்கள் கூடவே இருக்கிற கமலஹாசனை ஒருத்தருக்கு போஸ்ட் எரிச்சு அவரை வந்து மன்னிப்பு கேட்க சொல்லி கேட்குறாங்க. ஒரு வார்த்தை கமலுக்காக பேசணும், தமிழுக்காக பேசுங்க சார். நீங்க கமலுங்கிற எக்ஸ்வைசட் விட்டுருங்க, நீங்க தமிழுக்காக பேசுங்க.
ஓகே.
அப்போ இந்த சூழல் வந்து மிக மோசமான சூழல். இதை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை தமிழர்கள் உணரணும். முதல்ல தமிழ்னா என்ன, நம்ம மொழிக்காக நம்ம ஏன் செத்தாங்க, நம்ம மொழியினுடைய பெருமை என்ன, வரலாறு என்ன, பண்பாடு என்ன அப்படிங்க உணர்ந்தோம் அப்படின்னா, இது போன்ற, நான் திரும்பவும் சொல்கிறேன், தமிழர்களை இனவெறியர்கள் திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறாங்க.
ம். ஓகே.
தமிழர்கள் உண்மையிலேயே மிகப்பெரிய ஜனநாயகவாதிகள். அதனால தான் தமிழ்நாடு இன்னும் அமைதி அமைதி பூங்காவாக இருக்குது.
ம்.
அமைதியாக இருக்கிறோம், யாரு கூடயும் சண்டை போடுறது கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது, எல்லாரையும் ஒன்றா அரவணைச்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். கர்நாடகாவில் அப்படி இல்லை சார். எப்படி சார் அவன் வந்து கன்னடா லாங்குவேஜை நீ எப்படியா தமிழ் வந்துச்சுன்னு சொல்லுவேன்னு கேட்குறாருன்னா, ஒன்று வரலாற்று அறிவு இல்லை, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு.
ஓகே.
இல்லைன்னா மொழி வெறி இருக்கணும், ஏதாவது ஒன்று. இப்போ நான் அவன் மொழி உணர்வு கூட நான் பாராட்டுறேன், அவன் மொழிக்குன்னு ஒன்று ஏதோ ஒன்று சொல்லும்போது கோவப்படுறான், ஆனால் சரியா நீ கோவப்படல.
ம்.
இந்தி எதிர்த்து நீ பேசுற கூட ஓகே, அக்செப்டபிள். தமிழ் எதிர்த்து பேசுகிற, உன் தாயை எதிர்த்து பேசுகிற, உன் மூத்தவனை எதிர்த்து பேசுகிற. ஆதிக்கமே தமிழ் பண்ணாது, எப்போதுமே தமிழ் அரவணைக்கும். அரவணைக்கக்கூடிய தமிழை நீங்களும் கைகூப்பி அரவணைச்சு, கை நீட்டி அரவணைச்சு வந்தீங்கன்னா உங்களை அரவணைச்சு ஏற்றுப்போம். அப்படி இல்லைன்னா காலம் ரொம்ப கஷ்டமானதாக மாறும்.
ஓகே. நிறைய தகவல் எங்கிட்ட பகிர்ந்தீங்க, மிக்க மகிழ்ச்சி. நன்றி சார்.
மிக்க நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து.